நம்ம காட்டில் வெங்காயம் விடலான்னு சொல்லிட்டு வெங்காயப்பார் ஓட்டி போட்டிருந்ததுங்க வெங்காயத்துக்கு. ஆனால் ஆட்கள் வர்றாங்கன்னு அப்பா சொல்லியிருந்தாங்க. ஆனால் கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒரு ஆட்கள் தான் வந்தாங்க. சரின்னு கூட வேலை செஞ்சால் தான் அவங்களுக்கு சலுப்பு தெரியாது அப்படின்னு சொல்லிட்டுங்க நானும் மம்முட்டி எடுத்துகிட்டு போய் பாத்தி கட்ட ஆரம்பிச்சிட்டுங்க. அம்மா பார்த்தீங்கன்னா கொஞ்ச நேரம் கழித்து டீ கொண்டு வந்தாங்க. நம்ம டாமி பார்த்தீங்கன்னா கட்டியிருந்த வாய்க்கா வரப்பில் ஜாலியாக படுத்துக்கிட்டுங்க மண்ணை பறிச்சுட்டு விளையாடிட்டு இருந்ததுங்க. சரி அது விளையாடுனா விளையாடிட்டு அப்படின்னு சொல்லிட்டுங்க நம்ம இனி பாத்தி கட்டுற வேலையை பார்க்கலான்னு சொல்லிட்டு டீயை வாங்கி குடிச்சிட்டு பாத்தி கட்ட ஆரம்பிச்சிட்டேங்க. இந்த ரெண்டு நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா முதுகு வலியாகவே இருந்ததுங்க. இந்த வாய்க்கா வரப்பு கட்டினதுனால பார்த்தீங்கன்னா அது கொஞ்சம் ரிலீஸ் ஆன மாதிரி ஃபீல் ஆச்சுங்க. வாய்க்கால் நேர் போடுறதுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியலிங்க. சரின்னு சொல்லிட்டு நேர் நடந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நடந்து அந்த நடந்த பாதையிலேயே வாய்க்காலை கட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லி கட்ட ஆரம்பிச்சிட்டேங்க. இதுக்கு வேறு ஏதாச்சும் ஐடியா நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா வீடியோவில் கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.